பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் தேவனின் படைப்புகள் மற்றும் இஸ்ரவேலின் வரலாறு இடம்பெற்றுள்ளது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் அடங்கியுள்ளது. வேதாகமத்தில் மொத்தம் அறுபத்தி ஆறு புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்களும் இடம்பெற்றுள்ளன. வேதாகமத்தின் மொத்த அதிகாரங்கள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது. அதில் பழைய ஏற்பாட்டு அதிகாரங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, புதிய ஏற்பாட்டு அதிகாரங்கள் இருநூத்தி அறுபது. வேதாகமத்தில் அதிக வசனங்கள் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. வேதாகமத்தில் குறைவான வசனங்கள் சங்கீதம் நூற்றி பதினேழாம் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. வேதாகமத்தின் முதல் வசனம் ஆதியாகமம் ஒன்று ஒன்று, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வேதாகமத்தின் கடைசி வசனம் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். வேதாகமத்தின் சிறிய வசனம் யோவான் பதினொன்று முப்பத்தி ஐந்து, இயேசு கண்ணீர் விட்டார். வேதாகமத்தில் பெரிய வசனம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். வேதாகமத்தில் அதிக முறை உபயோகிக்கப்பட்ட எண் ஏழு என்பதாகும். ஏழு என்பதற்கு முழுமை அல்லது பரிபூரணம் என்று பொருள்படும். உதாரணமாக, ஏழாம் நாள் படைப்பினை முடித்து தேவன் ஓய்ந்திருந்தார். ஆபிரகாமிற்கு ஏழு ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பட்டது. எரிகோவை ஏழு முறை சுற்றி வந்தனர். ஆமேன். வேதாகமத்தின் கடைசி வார்த்தை ஆமேன் என்பதாகும்.